ஊழல் செஞ்சு ஒரு தடவை ஆட்சிக்கு வரப்பயே நீங்க அதை அந்த பணத்தை அதிகம் அளவுக்கு எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறீங்களோ அதை வச்சுதான் நாளைக்கு நீங்க திரும்பி உங்களோட அரசியல் பயணம் தொடருங்கிறப்ப எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாங்கிற ஒரு கண்ணோட்டத்துல எல்லா அரசியல்வாதிகளுடைய மனநிலையும் அப்படிதான் இருக்குது.
இன்க்ளூடிங் பாஜகவையும் சேர்த்துக்கலாமா?
இல்ல இப்போ பாஜக மேல ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் இல்லைன்னு சொல்றீங்களா அப்போ?
இல்ல, உண்மையிலே கிடையாது. நீங்க இருந்தால் நீங்கள் சொல்லுங்கிறது தான்.
ரஃபேல் ஸ்கேம் ரெண்டாயிரத்தி பதினாறு, ஜெய்ஷா ஸ்கேம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஜிஎஸ்பிசி ஸ்கேம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, மைனிங் ஸ்கேம் ரெண்டாயிரத்தி பதினாலு, பில்டிங் ஸ்கேம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, லேண்ட் ஸ்கேம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரிஃபைனரி ஸ்கேம் ரெண்டாயிரத்தி பதினொன்று, எம்ஜிஎன்ஆர்இஜிஏ ஸ்கேம் ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்தந்த காலகட்டங்களில் இந்தந்த ஸ்கேம்ல பாஜக அரசு ஈடுபட்டிருக்கு.
அந்த வெயில்ல தாங்கணும் அப்படின்னா எனக்கு இவ்வளவு கொடுத்தாதான் வருவேங்கிறாங்க. நீங்க மேல்மட்ட தலைவர்கள் யாரோ வரப்போ இப்போ ஸ்டாலின் வராரு, உள்ளூர்ல நாளைக்கு ஒரு மந்திரி கூட்டம் நடத்துறாரு அப்படின்னா நாளைக்கு
சார் அதுதான் இப்போ அவங்க ஸோ மக்களே அதை தான் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு இப்போ நீங்களே சொல்லும் பொழுது அது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கூட்டம் வரும்போது அவங்களே கேட்குறாங்க அப்படின்ற பொழுது எஸ் அதான் பாஜகவுக்கு வர்றது மட்டும் அண்ணாமலை அவர்களுக்காக வர்றதுன்னு சொல்றதா வினோதமா இருக்குன்னு கேட்கிறேன்.
மக்களை மைண்ட் செட் பண்ணிட்டாங்க சார். நான் அதை தான் நான் சொல்ல வரேன். வரல இல்ல, நீங்க அது எனக்கே வினோதமா தான் இருக்குது.
திமுகன்ற ஒரு எதிரி அப்படின்னு பார்க்கப்பட்டது. இப்போ ரெண்டு எதிரி இருக்கிறாங்க, பாஜக எப்படி சமாளிக்க போகுது?
ஆளுங்கட்சியில் இருப்பவர்கள் தான் அசுர பலம் இருப்பவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்களை வந்து தொடர்றது கஷ்டம் சார். நான் விளையாட்டுக்கு சொல்லலை, நான் வந்து உளவுத்துறை ரிப்போர்ட்டே சொல்றேன். திருப்பதியில தான் என்னைக்குமே தேசிய லெவல்ல வந்து அதிகமாக கோயில்களில் கும்பல் கூட்டுறது திருப்பதி தான். தலைவர் வந்து திரு திருப்பூர்ல மீட்டிங் அட்டன் பண்றாரு. அன்னைக்கு வந்த ரிப்போர்ட்டோட ஸ்டேட்டஸ் சொல்றேன். திருப்பதியிலேயே மொத்தம் நாற்பதாயிரம் பேர் தான் அன்னைக்கு தரிசனம் பண்ணது. ஆனா திருப்பூர்ல தலைவர் இருந்தப்ப அன்னைக்கு கிரௌட் வந்து எண்பத்தி அஞ்சாயிரம். இது வந்து நான் சொல்றது லோக்கல் IS intelligence. இதே நாளைக்கு உதயநிதி ஸ்டாலினை நீங்க சினிமால இதுக்கு வரைக்கும் முகத்தையே காட்டாம இருந்து நாளைக்கு நீங்க இன்னைக்கு அரசியலை கொண்டுட்டு வந்திருந்தா அட்டர் ஃபெயிலியர் ஆயிருப்பாரு. ஹீரோவா நடிச்சு நாலஞ்சு படத்துல மூஞ்சி தெரிய வச்சதுனாலதான் இன்னைக்கு பருப்பு வேகுது, இல்லைன்னா ஒன்றும் ஆயிருக்காது. நீங்க அப்படி பார்த்தா திமுகல இது வரைக்கும் கலைஞருக்கு அடுத்தது அதிகமா கூட்டம் வந்ததுன்னா குஷ்புக்கும் வடிவேலுக்கும் தான்.
அண்ணாமலை அவர்களுடைய நடைப்பயணம், ஆனா ஒரு பக்கம் அந்த நடைப்பயணம்லாம் கை கொடுக்கலப்பா, நடந்தா எல்லாம் மாறிடுமா அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கப்படுது நெகட்டிவா.
அப்படி நடைப்பயணம் கை கொடுக்காத காரணத்தினாலதான் கூட்டணியில இருக்கிறப்பயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக நிர்வாகிகள் எல்லாத்துக்கும் யாரும் நடைப்பயணத்துல கலந்துக்க கூடாதுன்னு நாளைக்கு சர்க்குலர் கொடுத்தாரா?
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு பாஜகவினுடைய ஓபிசி பிரிவின் மாநில பொதுச் செயலாளர் திரு trichy surya அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார். வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
சார், இன்னைக்கான ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து ஆரம்பிச்சலான் இருக்கேன். பாஜகவும் அதில் சம்மந்தப்பட்டிருக்கு. அதிமுகவினுடைய செயற்குழு பொதுக்குழு அதில் தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டதில் வந்து ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு கவனிக்கப்படுறதுன்ற வகையில் திரும்பவும் பாஜக கூட கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத அழுத்தமாக உறுதிப்படுத்தின எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூடவே மத்திய அரசுகள் வந்து இந்த மாதிரி நிவாரணம் கொடுக்கறதுல எந்த மாதிரி எந்த அரசு இருந்தாலும் சரி இன்க்ளூடிங் பாஜக கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது பா அங்கே ஸோ பாஜக அட்டாக் ஸ்டார்ட் ஆயிடுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கொடுக்குற அளவுக்கு பேசியிருக்காரு. அதில் உங்களுடைய பார்வை?
இல்லை, அவங்க ஏற்கனவே வந்து இது நாங்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது பிரதமருங்கிறது பாரத பிரதமரும் மீண்டும் மோடி அவர்கள் வரணுங்கிற தேர்தல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ அதை சார்ந்து தேசிய கட்சிகள் ஒரே ஒரே முகமாக இருக்கிறப்ப மாநில கட்சிகளுடைய கருத்துக்களை வச்சு நாளைக்கு இப்போ அதிமுக பாஜகவோட இல்லையே அதனால நாளைக்கு பிஜேபிக்கு பின்னடைவா அப்படிங்கிறது கிடையாது. எதனால அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நாங்கள் தமிழ்நாட்டில் இப்போ யூபிஏ ஒன் யூபிஏ டூ ரெண்டு தடவை திமுக காங்கிரசுடன் இருந்தப்பையும் திமுக இங்கே பெரும்பான்மையாக எம்பிக்கள் தமிழ்நாட்டில் ஜெயிச்சு கொடுத்தனால தான் காங்கிரஸ் ஆட்சி மேலே காப்பாற்றப்பட்டுச்சு. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அதிமுக எங்களுக்கு பெரும்பான்மையாக தமிழ்நாட்டிலேருந்து அதிக எம்பிகளை கொடுத்து இவங்களால தான் நாங்கள் டெல்லியில் நாளைக்கு காலம் தள்ளுறோம் அப்படிங்கிற சூழ்நிலையில நீங்கள் அதிமுக அவங்களை விட்டு போயிட்டாங்களே அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி வருத்தப்படலாம். அந்த மாதிரியான எந்த சூழ்நிலைகளும் இல்லை. அவர் நிதி வர்றதே பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாருன்னா, இப்போ காங்கிரஸ் ஆட்சியில் திமுக பத்து வருஷம் கூட்டணியில் இருந்தாங்க. அப்போ அவங்க கூட்டணியில் இருந்த காரணத்தினால அவங்க தேவையான கேட்ட நிதிகள் எல்லாமே கிடச்சிச்சு அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குது. இப்போ அது திமுக காங்கிரஸ்ல இருந்தப்ப திமுகவுக்கு கிடைச்சிது அப்படின்னா, அப்போ அதிமுக பிஜேபியில இருந்தப்ப அவங்களுக்கும் கிடைச்சிருக்கும்ல. ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் நாளைக்கு நீங்கள் எதுவுமே சொல்லாமல் நீங்கள் அதிகாரத்தை இழந்த பிறகு இன்னைக்கு கூட்டணி வேணான்னு சொன்ன பிறகு அந்த கருத்தை சொல்றப்பயே அவங்க எதை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கணும். நீங்கள் இன்னொன்று, நான் இதை வந்து தனிப்பட்ட முறையில் கட்சிக்கு அப்பாற்பட்டா இருந்தாலும் சரி, அண்ணன் அண்ணாமலை அவர்கள் மேலே ஒரு அதீத பிரியம் உள்ள ஒரு நபருங்கிற முறையில் நான் அந்த வார்த்தையை ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லி ஆகணும். அவங்க கட்சியை விட்டு கூட்டணியை விட்டு வெளியேறின காரணம் அப்படின்னு சொல்கிறத வந்து திரு அண்ணாமலை அவர்கள் தான் காரணங்கிறத நான் நூறு சதவீதம் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அது அந்த காரணம் உண்மை கிடையாது அப்படிங்கிறது தான். நீங்கள் இப்போ இது
அதிமுகவுடைய தலைவர்களை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அதிமுகவுடைய தலைவர்கள் இன்னும் உச்சபட்சத்துல ஜெயலலிதா அவர்கள் வந்து சிறைக்கு சென்றது அந்த விஷயத்தையெல்லாம் வந்து ஓப்பனாவே ஒரு பிரஸ் மீட்டை கொடுக்குறாருங்கிறப்போ என்னதான் அது உண்மையாக இருந்தாலும் கூட இந்த பக்கத்துல இருந்து அதை எங்க தலைவர்களே விமர்சனம் பண்ணிட்டு எப்படி நாங்க அந்த கூட்டணி இருப்போங்கிற ஒரு பார்வை தானே வைப்பாங்க. அதை தானே பிரதானமா அவங்க சொல்றாங்க.
சார் பண்ருட்டி ராமச்சந்திரன் ரொம்ப சீனியர் மோஸ்ட் லீடர், தேமுதிகல எதிர்கட்சி துணைத் தலைவராக இருந்தப்ப கூட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்திலே நீங்கிறதுனால நான் பேசுறதுக்கு வாய்ப்பு தரேன் பேசுங்கன்னு ஒரு பெரிய அமளி நடந்த சூழ்நிலையில கூட கொடுத்தாங்க. அவங்களே அவருடைய பேச்சுக்கு கவனம் கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு நபருங்கிறதுக்கு சொல்றேன். அவர் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்றார், அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றி பேசிய விஷயம் வந்து எனக்கு அது ஈடுபாடு இருக்குதா, அதை நான் ஏத்துக்கிறேனா இல்லையா அப்படிங்கிறது வேற. But that is a fact. அதை உண்மை. யாரும் அவர் இப்ப நீதிமன்றத்தினால் நாளைக்கு விடுதலை செய்யப்பட்டவர்களை வந்து அந்த தண்டனை குற்றவாளின்னு சொன்னா நீங்க சொல்றது தப்புங்களாம். அப்படி இருக்கிற பட்சத்துல அது உண்மைங்கிறப்ப, அதாவது ஒரு மாநிலம் முழுவாங்க. இப்ப இப்ப கூட சமீபத்துல பாருங்க, அமைச்சர்கள் பதவி விலகுறாங்க, நாளைக்கு அமைச்சர்கள் நீதிமன்றத்தினால இதாக வராங்க, வாரத்துல ஒரு மந்திரிங்க வீட்டுல ரைடு நடக்குது. நீங்க பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சமீபத்துல ஒரு பெரிய தொலைக்காட்சியில பேசுறப்ப கூட எனக்கு நார்த் சைடுல கூட அந்த அளவுக்கு ஒரு ஃபேக்டர் இல்லை, இந்த சவுத் சைடு ஃபுல்லாவே பணம் டிசைட் பண்ணுது, கம்யூனிட்டி டிசைட் பண்ணுது, ஜாதி ரீதியான அரசியலும் பணத்தை வைத்து அரசியல் செய்வதும் அதிகமா இருக்குதுங்கிறார். அப்ப நீங்க ஊழல் செஞ்சு ஒரு தடவை ஆட்சிக்கு வரப்பயே நீங்க அதை அந்த பணத்தை அதிகம் அளவுக்கு எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறீங்களோ அதை வச்சுதான் நாளைக்கு நீங்க திரும்பி உங்களோட அரசியல் பயணம் தொடருங்கிறப்ப எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாங்கிற ஒரு கண்ணோட்டத்துல எல்லா அரசியல்வாதிகளுடைய மனநிலையும் அப்படிதான் இருக்குது.
இன்க்ளூடிங் பாஜகவையும் சேர்த்துக்கலாமா?
இல்ல நீங்க ஏன் அப்படி வரீங்க? நீங்க எங்கள் மேல அந்த மாதிரி என்ன குற்றச்சாட்டு இருக்கு? பத்து வருஷமா இருக்கிறோம். நீங்க நாளைக்கு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு மத்திய அமைச்சரவையில இருந்தவங்களால பெரிய குற்றச்சாட்டோ இல்ல நாளைக்கு ஏதோ ஒரு ஊழல் இப்ப சர்ச்சைகள் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. எப்படி வேணாலும் நீங்க இருக்கக்கூடிய மீடியால நீங்க வந்து ஒரு சாதாரண யார் நினைச்சாலும் தன்னுடைய மொபைல் போன்ல இருந்த ஒரு வீடியோ லைவ் பண்ண முடியுங்கிற ஒரு சூழ்நிலையில எப்படி நாளைக்கு ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் கரப்ஷன் கூட நீங்க பிஜேபி மேல சொல்ல முடியாத சூழ்நிலையில தானே அவங்க ஆட்சி நடத்துறாங்க.
இல்லை, இப்போ பாஜக மேல ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் இல்லைன்னு சொல்றீங்களா அப்போ?
இல்ல உண்மையிலே கிடையாது. நீங்க இருந்தால் நீங்கள் சொல்லுங்கிறது தான்.
சார், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு வெப்சைட்ல திடீர்னு ஒரு பெரிய விஷயம் ஒன்று வருதுங்க சார்.
நீங்க
ஒரு லிஸ்ட் அவுட் பண்றாங்க பாஜக அரசினுடைய ஊழல்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ காங்கிரஸ் அதை பெருசாக அதை வந்து சோசியல் மீடியாவில் இது பண்றாங்க. அதில் ஒரு லிஸ்ட் அவுட் போடுறாங்க. ஆக்சுவலி ரஃபேல் ஸ்கேம் ரெண்டாயிரத்தி பதினாறு, ஜெய்ஷா ஸ்கேம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஜிஎஸ்பிசி ஸ்கேம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, மைனிங் ஸ்கேம் ரெண்டாயிரத்தி பதினாலு, பில்டிங் ஸ்கேம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, லேண்ட் ஸ்கேம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, இண்டி கோல்டு ரிஃபைனரி ஸ்கேம் ரெண்டாயிரத்தி பதினொன்று, எம்ஜிஎன்ஆர்இஜிஏ ஸ்கேம் ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்தந்த காலகட்டங்களில் இந்தந்த ஸ்கேமில் பாஜக அரசு ஈடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பாஜக அரசும் பாஜகவை சேர்ந்தவர்களும் ஈடுபட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட் அவுட். இது அப்போ பேசு பொருளாச்சு.
தமிழ்நாட்டுல பாஜக தரப்புல பாஜகவை சேர்ந்த ஒரு முக்கிய மகளிர் அணியில இருக்கக்கூடிய மாலினி ஜெயச்சந்திரன் மேல ஒரு மிகப்பெரிய அலிகேஷன் வைக்கிறாங்க. போய் நேரடியா புகார் கொடுக்குறாங்க. கட்டுக்கட்டா வந்து வீரலட்சுமி அவர்கள் அவங்க வந்து போய் நேரடியா வந்து புகார் கொடுக்குறாங்க. பாதி இடத்துல புகாரே வாங்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் சொல்றாங்க.
நீங்க வீரலட்சுமி நீங்க அதாவது பிஜேபி மேல குற்றச்சாட்டு சொல்றீங்களா, விளக்கம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன்.
இல்ல பாஜக வந்து அப்பழுக்கட்டுறதுன்ற மாதிரி சொல்றது.
அது உண்மை பொய்யான்னு நாளைக்கு நான் சொல்றதுக்கு இருக்கேன். வீரலட்சுமி எல்லாம் ஒரு பொருட்டா ஒரு டாக்குமெண்ட்ரி போடுற ஆளுன்னு நினைக்கிறீங்களா? அவங்ககிட்ட என்ன கண்டென்ட் இருக்கு நீங்க உண்மையிலே சொல்லுங்க. பொதுத்தளத்துல அவங்க நாளைக்கு விஜயலட்சுமியோட கை கோர்த்து சீமானை எதிர்த்து அரசியல் செய்வதற்கு முன்னாடி நாளைக்கு வீரலட்சுமிங்கிற பேர் யார் கேள்விப்பட்டிருக்கான்னு தமிழ்நாட்டுல கேட்டுப்பட்டீங்கன்னா தெரியாது.
தமிழர் முன்னேற்ற படைன்னு பதினோரு வருஷமா கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்கல்ல,
அவங்க அது வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அவங்களா சொல்லிக்கிறாங்க. வெளியில யாருக்கு தெரியும்? எல்லாரும் தாங்க விசிட்டிங் கார்டு போட்டா யார் வேணாலும் லெட்டர் பேட் கட்சி ஆயிரம் கட்சி வச்சுக்கலாங்க சார்.
தேர்தலில் நின்றுருக்காங்க சார்.
இண்டிவிஜுவலா ஒரு ஒரு மாநில ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியிலையும் சுயேட்சை வேட்பாளர்னா இருபத்தி மூணுல இருந்து நாற்பது பேர் வரைக்கும் பதிவு பண்ணுவாங்க சார். எல்லாத்தையும் நாளைக்கு தமிழ்நாட்டு தலைவர்னு சொல்லுவீங்களா, இல்லை அவங்க சொல்றது சரின்னு சொல்லுவீங்களா? அந்த அம்மாவுக்கு வேலையை அங்க இருக்கிற அமைச்சர்களோட அவங்களா சும்மா கேதர் பண்ணி ஒரு டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ணி அதை வச்சு கலெக்டர் ஆஃபீஸில் போய் உட்காந்து அந்த அமை அமைச்சர்களை மிரட்டி கட்டிங் வாங்குறது தான் அவங்க வேலையே. அவங்களாம் ஒரு டாக்குமெண்ட் எடுத்துட்டு வந்து குற்றச்சாட்டு சொல்றாங்கன்னு அதெல்லாம் நாளைக்கு, அதாவது ஒரு பொது
சார் அப்போ அவங்க டா நீங்க உங்க பார்வையில் அவங்க சாதாரணமானாங்கன்னா அப்போ அவங்க டாக்குல டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி மிரட்டுற அளவுக்கு பாஜகவினர் வந்து அவ்வளோ பலவீனமா இருக்காங்க
எங்களுக்கு நாங்க பணம் கொடுத்தோம்னு சொல்லி நான் தெளிவாக தானே சொன்னேன். திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை அவங்கவுங்க மாவட்டத்துல இந்த கான்ட்ராக்ட் இவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பினாமி கொடுத்துருக்காங்க, இதுல இவ்வளவு பர்சன்டேஜ் கைமாறுச்சுன்னு நாளைக்கு அவங்களா ஒரு கதையை விட்டுட்டு அங்க போய் அதை ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி நாளைக்கு இந்த மாதிரி பணத்தை வச்சு பண்ணக்கூடியது அரசியல், ஜாதி அரசியல் செய்யறவங்க கிட்ட நீங்க வேற என்ன நியாயம் எதிர்பார்ப்பீங்க? அவங்க நாளைக்கு விஜயலட்சுமி கூட நின்னப்ப கூட நியாயத்தை நியாயத்தை சொல்லி நாளைக்கு கேட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
பாரதிய ஜனதா கட்சி வேறு எந்த மாநிலங்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களே வந்து கூட்டணி வச்சுதான் பாஜக செயல்படுது.
நாங்க கூட்டணியே வேணான்னு சொல்லல,
இல்ல அப்படிங்கிறப்போ இல்ல இல்ல அதை நீங்க சொல்ற வாதத்துக்காக தான் நான் இந்த விஷயத்த சொல்றேன். அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லும் பொழுது தனிச்சு வந்து செயல்படணும், பாஜக வந்து இங்க தமிழ்நாட்டில் ஒரு ஆதிக்கம் செலுத்தணும், ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு முன்னேறணும். இப்போ அதற்கு வந்து தனிச்சு நின்னாதான் நம்மளுடைய வலுவை பார்க்க முடியுன்ற.
அப்படி கிடையாது. தனிச்சு நிக்கணும் அப்படிங்கிறதுங்கிறது ஸ்டாண்டு கிடையாது. நீங்க சொல்ற மாதிரி நான் மட்டும்தான் நிற்பேன், வேற யாரையும் சேர்த்துக்க மாட்டேங்கிறது கிடையாது. ஆனால் திமுக அதிமுக போன்ற திராவிட கட்சிகளோட பயணிக்கிறப்ப நம்மளுடைய கடை இறுதி வரை அரசியல் பயணங்கிறது இந்த மாதிரி எத்தனை சீட்டு மூணா நாலாங்கிற மாதிரியே போயிடுமே தவிர நம்மளுக்குன்னு இண்டிவிஜுவாலிட்டி நம்ம ஓட் பேங்க் பர்சன்டேஜ் கிரியேட் பண்றதுக்கோ இல்லை நாளைக்கு பெரும்பான்மையான இடங்கள்ல நாடாளுமன்ற சீட்டில் நம்ம ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படின்னா நம்மளுடைய முக்கியத்துவம் நமக்கு அதிகபட்ச, அதாவது நம்மளுடைய தலைமையிலையோ இல்லை நம்மளை சார்ந்த ஒரு கூட்டணியை அமைக்கக்கூடிய பட்சத்துல தான் நம்மளால அந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் பண்ண முடியும். சார் நான் இல்லை இல்லை நான் ஒரு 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 இல்லை ஒரு இல்லை ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னா, நீங்க நல்லா வந்துகிட்டு இருக்க ஒரு தம ஒரு மாநிலத்துல பெரும்பான்மையா பிஜேபி இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல நாளைக்கு போய் இருக்கிறத உடைக்கிறோம் அப்படின்னா தான் நாளைக்கு கவலைப்படணும்.
இல்ல அது அதை தான் சொல்றேன், அது கூட்டணியில தான் இருக்கிற ஒரு வலுவான கட்சியும் நான் இழந்துட்டோம்னா வேற எந்த கூட்டணி அமைப்பீங்கன்னு கேட்கறாங்கல்ல.
இப்ப நீங்க தமிழ்நாட்டுல இதுவரை நாங்கள் எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் பேசும் பொருளா இருக்கிறப்ப இந்த இடத்துல என்ன பெருசா பண்ண முடியுங்கிறத தான் அவர் யோசிக்கிறார். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, இப்போ ஏடிஎம்கே கடந்த இரண்டு மூன்று தேர்தல்களாக அவங்க நாளைக்கு கம்மியான இடங்கள் ஜெயிக்கிறாங்கிறது அவங்களுக்கு அவமானம். நீங்க எங்களை பிஜேபியை எப்பயுமே நாங்க ஜீரோ தானே சொல்றீங்க, எங்களுக்கு ஜீரோ புதுசு இல்லை, உங்களுக்கு தான் இப்போ ஜீரோ புதுசு. நாங்க ஜீரோல இருந்து டெவலப் ஆகிறதுக்கு என்ன வழின்னு பாக்குறோம். அப்படி இருக்கிறப்போ உங்க கூடயே நாளைக்கு பயணிச்சு நாளைக்கு பரவாயில்ல நீங்க இதே மாதிரியே இருங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை காலகட்டத்தை தாண்டி வரப்ப அதுக்கு ஒரு சில விபரீத முடிவுகளும் இது சாத்தியப்படாது அப்படின்னு நினைக்கிறீங்க. சாத்தியப்படும் நினைச்சா எல்லாரும் செஞ்சிருவாங்க சார்.
இல்ல இப்போ அதிமுக அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. இப்போ இந்த பொதுக்குழு கூட்டத்துல ரொம்ப தெளிவாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்கு. ஏன்னா பாஜகவோடு ஒருபோதும் கூட்டணி கிடையாது. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலுக்கு முழுவதாக நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெறுவதற்கான வேலைகளை வந்து முழு மூச்சா செயல்படுத்தணும் அதிமுக தொண்டர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
வாழ்த்துக்கள், நல்ல முயற்சி செய்யட்டும், பார்க்கலாம். ஏதாவது ஒரு இடத்துலயாச்சும் அவர் மீண்டும் கட்சியை எடுத்த பிறகு நல்லா ஜெயிக்கிறாருங்கிற சூழ்நிலையை உருவாக்கட்டும், சந்தோஷம் தானே
சார். இதுல கூட பாஜகவோட பாஜக தரப்புல இருந்து இந்த சைடு இருந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி தி ஏதோ அதிமுக சப்போர்ட்ல இருந்தது, முக்கிய கட்சி சப்போர்ட்ல இருந்தது திமுகன்ற ஒரு எதிரி அப்படின்னு பார்க்கப்பட்டது. இப்போ ரெண்டு எதிரி இருக்கிறாங்க, பாஜக எப்படி சமாளிக்க போகுது?
சார். எப்பயுமே ஒண்ணே ஒன்று வச்சுக்கோங்க, ஆளுங்கட்சியில் இருப்பவர்கள் தான் அசுர பலம் இருப்பவர்கள். நீங்க வந்து கூட்டணியில நீங்க இதுக்கு அப்பாற்பட்டு நீங்க அப்புறம் வந்து அப்படி பார்த்தா விசிகாவை தனியா கணக்குல வைக்கணும், காங்கிரஸ் தனியா கணக்குல வைக்கணும். இப்போ திமுக திமுகவோட கூட்டணிகள்னு வச்சா கூட நாளைக்கு நீங்க அதுல இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகளையே நாளைக்கு அப்புறம் இவங்க ஒரு பிரச்சனை இருக்கு, அங்க ஒரு பிரச்சனை இருக்கேன்னு பார்க்கணும்.
பிரதான கட்சிகள்னு எடுத்துக்கலாம்
அதிகாரத்தில் இருப்பவர்களை வந்து தொடர்றது கஷ்டம். அது ஒண்ணுதான் எதிரி, அதை தான் நம்ம டார்கெட் பண்றோமே தவிர இவங்களுடைய கவனமும் திமுகவை நோக்கி தான் இருக்குது. நாளைக்கு அவங்க நம்ம கிட்ட வரப்போறது கிடையாது, நம்மளுக்கும் அதுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளே அவங்க சொல்லி அவங்க தான் நம்மளே ஒண்ணுமே இல்லைங்கிறாங்களே, அப்படி இருக்கிறப்ப நம்ம கிட்ட
அவங்க பொருட்படுத்தலை அப்படின்ற ஒரு தொனியில தான் பேசுறாங்க.
இல்ல இல்ல அதை தான் அவர் நம்மளே தான் ஒன்றும் இல்லைங்கிறப்ப நம்ம கிட்ட ஏன் சண்டைக்கு வர போறாரு? எங்களுக்கு அவங்களும் கான்சன்ட்ரேஷன் கிடையாது. இப்போ எங்களுடைய கவனம்ங்கிறது நாங்க இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்பதற்கு உண்டான வழி என்ன, திமுக மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அவங்க எங்கெங்கெல்லாம் நிர்வாகத்துல தல தவறுறாங்க, மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்து காட்டுற வேலையும் நாளைக்கு அரசாங்கத்தை கேள்வி கேட்டு அவங்கள வேலை செய்ய வைக்கிற வேலை மட்டும்தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இந்த ஃப்ளட்டு மேட்டர்லேயே பார்த்தீங்கன்னா உண்மையிலே அப்போசிஷன் பார்ட்டியாக பிஜேபி தான் செயல்பட்டுச்சு. எனக்கு தெரிஞ்ச ஏடிஎம்கேவே எனக்கு ரெண்டு மூணு நாளாக அவங்க ஆளை காணா, நாலாவது நாள் ஒரு இடத்துல மட்டும் ஏதோ அன்னதானம் கொடுத்ததா சொன்னாங்க. ஆனால் எங்களுடைய கட்சியில எங்களுடைய மாநில தலைவர் எல்லா இடத்துலையுமே அவர் பயணிச்சார். அவர் எதிர்கட்சிங்கிற ஒரு அந்தஸ்து மக்கள்கிட்ட நாளைக்கு களத்தில் இறங்கி போராடினதுங்கிறத மக்களுடைய பார்வையில எங்களை தான் பார்க்குற மாதிரி இருக்குது. நீங்க தான் அவங்கள இன்னொரு இடத்துல கொண்டாந்து வைக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன்.
இல்லைங்க சார். ஏன்னா இது எதற்காக வருதுன்னா இப்போ நீங்கள் சொல்றீங்க இப்போ, ஏன்னா இந்த கேள்வி கேட்கும்போது இன்னொரு விஷயம் என்ன ஆட் ஆகுதுன்னா அண்ணாமலை அவர்களுடைய நடைப்பயணம். ஏன்னா சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு முழு மூச்சோட செயல்படும் போது, ஆனால் ஒரு பக்கம் அந்த நடைப்பயணம்லாம் கை கொடுக்கலப்பா, நடந்தா எல்லாம் இது மாறிடுமா அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கப்படுது நெகட்டிவா.
அப்படி நடைப்பயணம் கை கொடுக்காத காரணத்தினாலதான் கூட்டணியில இருக்கிறப்பயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக நிர்வாகிகள் எல்லாத்துக்கும் யாரும் நடைப்பயணத்துல கலந்துக்க கூடாதுன்னு நாளைக்கு சர்க்குலேட்டர் கொடுத்தாரா? நீங்க எதுவுமே நடக்கலங்கிறீங்க. ஒரு பக்கெட்டு இதே இதே எல்லா கட்சிகளும் சொல்ல, ஒரு திருமாவளவனே பார்த்தீங்கன்னா அது எதுவுமே நடக்கல, ஃபெயிலியர் அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கெட்டு அவங்க நிறைய வசூல் பண்றாங்க, கோடிக்கணக்கில் செலவு பண்றாங்கங்கிறாரு. எனக்கு புரியல. ஒரு ஏதாவது ஒரு ஸ்டாண்ட்ல இருங்க. ஒன்று அது ஃபெயிலியர்னா ஆள் வரல, செலவு பண்ணல, நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணலங்கிறது ஒரு தரப்பு. இன்னொரு பக்கெட்டு அவங்க எல்லாத்தையும் வசூல் பண்ணி செய்கிறாங்க, இவ்வளோ கோடி பண்றாங்க, அவ்வளோ கோடி பண்றாங்கங்கிறீங்க. ரெண்டுமே வேறுபட்ட கருத்துக்களா இருக்குதுங்கிற மாதிரி நீங்க நாளைக்கு அங்கே கும்பலே வரல அப்படிங்கிற ஒரு இடத்த நீங்க கிரியேட் பண்ண நினைக்கிறீங்க. அப்படி இருக்கிறப்ப கூட்டணியில் இருக்கிற சூழ்நிலையில அதிமுக நாளைக்கு ஏன் நாளைக்கு அந்த எந்த மாவட்டத்திலையும் அவங்க நடைபயணம் வரப்ப யாரும் கட்சிக்காரவங்க போகக்கூடாது, அப்படி போனால் நடவடிக்கை எடுக்கப்படும்னு அளவுக்கு ஏன் நீங்க கட்டாயப்படுத்துனீங்க? அது வலு சேர்க்குது, அது ஈர்ப்பு உண்டாகுது. சார் நான் விளையாட்டுக்கு சொல்லலை, நான் வந்து உளவுத்துறை ரிப்போர்ட்டே சொல்கிறேன். திருப்பதியில தான் என்றைக்குமே தேசிய லெவலில் வந்து அதிகமாக கோயில்களில் கும்பல் கூட்டுறது திருப்பதி தான். தலைவர் வந்து திரு திருப்பூரில் மீட்டிங் அட்டன் பண்ணுறாரு. அன்னைக்கு வந்த ரிப்போர்ட்டோட ஸ்டேட்டஸ் சொல்கிறேன். திருப்பதியிலேயே மொத்தம் நாற்பதாயிரம் பேர் தான் அன்னைக்கு தரிசனம் பண்ணது. ஆனால் திருப்பூரில் தலைவர் இருந்தப்போ அன்னைக்கு க்ரௌடு வந்து எண்பத்தி அஞ்சாயிரம். இது வந்து நான் சொல்கிறது லோக்கல் IS intelligence. நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்ல எப்பயுமே ஒரு லட்சம் இருந்தாலே ஐம்பதாயிரம் தான் கணக்கு எழுதுவாங்க. மேலே சொன்னால் எப்படா இவ்வளோ கும்பல் கூட விட்டீங்கன்னு திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு கம்மியாக தான் கொடுப்பாங்க. அவங்களோட ரிப்போர்ட்டு எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் திருப்பூரில்.
அன்னைக்கு திருப்பதியிலே நாற்பதாயிரம் பேர் தான் சாமி கும்பிட்டான் அப்படிங்கிற ரிப்போர்ட்டையும் சேர்ந்து போகுது. அதாவது அந்த அளவுக்கு இங்கே இம்பாக்ட் இருக்குது கொங்கு பெல்ட் இல்லைங்கிற அளவுக்கு தான் இவங்களுக்கு கொடுக்குறாங்க எங்களோட நடைப்பயணத்துக்கு. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எப்படி எங்களோட நடைப்பயணத்தில் நாளைக்கு எந்த ஈர்ப்பும் இல்லைங்குவீங்க? சார், நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நான் வந்து எல்லா கட்சியிலும் வந்து ஒரு தலைவர்கள் எப்படி உருவாகிறாங்க, என்ன மாதிரியான பயணங்கள் தொடர்றாங்க, எப்படி ஈர்க்கப்படுறாங்க மக்கள்கிட்ட இருந்து நம்ம நீண்ட காலம் பார்த்தவங்க. நீங்கள் அரசியலுக்குள்ளார வந்தால் எல்லாமே பெரும்பான்மையாக விஜயகாந்த் அவர்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, சரத்குமார் அவர்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் இப்போ கமலஹாசன் வரைக்கும் எடுத்தாலும் சரி, ஒரு நடிகர்களாக இருந்து தன்னுடைய முகத்தை சினிமா துறையில மக்கள்கிட்ட பதிய வச்சு அரசியலுக்கு வந்து நாளைக்கு பத்து பேர் என்னை வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் அப்படி பார்த்தா திமுகவில் இது வரைக்கும் கலைஞருக்கு அடுத்தது அதிகமாக கூட்டம் வந்ததுன்னா குஷ்புக்கும் வடிவேலுக்கும் தான். அது வந்து நாளைக்கு அவங்க சினிமா துறையை சார்ந்தவர்கள்ங்கிறதுனால தான். நீங்கள் இதே நாளைக்கு உதயநிதி ஸ்டாலினை நீங்கள் சினிமாவில் இதுக்கு வரைக்கும் முகத்தையே காட்டாமல் இருந்து நாளைக்கு நீங்கள் இன்னைக்கு அரசியலை கொண்டுட்டு வந்திருந்தா அட்டர் ஃபெயிலியர் ஆயிருப்பார். நீங்கள் வெறும் தயாரிப்பாளராக இருந்திருந்தா கூட முகம் மக்களுக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னா ஃபெயிலியர் தான். ஹீரோவாக நடிச்சு நாலஞ்சு படத்தில் மூஞ்சி தெரிய வச்சதுனால தான் இன்னைக்கு பருப்பு வேகுது, இல்லைன்னா ஒன்றும் ஆயிருக்காது. இது மாதிரி அரசியல் முகமே இல்லாமல் மக்களை வந்து செயற்கையாக வந்து நாளைக்கு உண்மையிலே போய் தேசிய ஊர் எல்லையில, இந்த நாட்டோட எல்லையில போய் பாகிஸ்தான் தீவிரவாதிகளை கொண்டுட்டு அங்கே தேசிய கொடியை நட்டு வச்சுட்டா நாளைக்கு பரவாயில்லப்பா படத்திலேயே காப்பாத்துறானே இவன் நிஜத்திலேயும் காப்பாற்றுவாங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் மக்கள் மனசுல ஓட ஆரம்பிச்சு, இல்லை திரையில பாக்குறவங்கள பக்கத்துல பாக்குறோமேங்கிற ஒரு ஈர்ப்பு தான் நாளைக்கு எம்ஜிஆர் காலத்துல இருந்து சொல்றேன். ஜெயலலிதா அம்மையார், ஜெயலலிதா அவர்கள் ஜானகி அவங்க கைக்கு ஆட்சி போகாம ஜெயலலிதா கையில எடுத்ததும் சினிமானாலதான். கலைஞருக்கும் நாளைக்கு எழுத்து, நாளைக்கு திரை உலகத்தோடைய சக்தி தான்.
சார் அப்படின்னா உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ படியே வந்தால் உதயநிதி அவர்கள் ஒரு பிரபலமான நடிகர் அப்படின்றத ஒத்துக்கிறீங்க?
பிரபலமான நடிகர்கள் அப்படிங்க நான் தான் சொல்றேன்ல, ஒரு படத்துல இந்த ஒரு விஜய் ஆண்டனி படத்துல சொல்றப்ப முதல் படத்துல ஹீரோ கொஞ்சம் ஒரு மாதிரி தான்ப்பா இருப்பாரு, ரெண்டாவது மூணாவது படத்துல நாளைக்கு நல்லா இருக்காருன்னு சொல்லுவாங்களே, அப்ப அவர் அண்ணா அழகாயிட்டாருன்னு அர்த்தமா? இல்ல இல்ல பார்த்து பார்த்து நமக்கே மைண்ட் செட் ஆயிருங்கிற மாதிரி நீங்க மக்களை மைண்ட் செட் பண்ணிட்டீங்க, அவர் ஒரு ஹீரோ அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணிட்டீங்க.
நான் ஏன் இப்போ அதை மையப்படுத்தி ஏன் கேட்குறேன்னாங்க சார், இப்போ ஃபியூச்சர் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு யங்ஸ்டர்ஸ் தலைவராக இருக்கிற களமாக இருக்கும்.
சார். அதெல்லாம் அதை தான் நான் சொல்ல வரேன்.
அண்ணாமலை வெர்சஸ் உதயநிதி அப்படின்றது வரும் அப்படின்றது.
இல்ல வருமா, நீங்க அது பண்ணிதான் ஆகணும். ஏன்னா அது வந்து அதான் சொல்றாங்கல்ல, அது டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ், குடும்பத்தின் அடிப்படையில நாளைக்கு ஒருத்தரை கொண்டாந்து ஒரு சம தளத்துல நிறுத்துறீங்க. இங்க ஒருத்தர் ஒரு விவசாய குடும்பத்துல இருந்து, நான் அதை தான் சொல்ல வந்தேன், மக்கள்கிட்ட நாங்களே போறோம் நடைபயணத்துக்கு. இளைஞர்கள், நீங்க வெளிப்படையா சொல்றேன், அவருக்கு அதிக ஓட் பேங்கர்ஸ் யார் தெரியுமா? அவர் ஜென்ரலா பார்த்தா அப்ப சொல்லிடலாம் இவங்களுக்கு இவங்க தான் இந்த கிளாஸ் தான். இவருக்கு அதிகமா வந்து யங்ஸ்டர்ஸும் லேடிஸும் தான் இவருக்கு அதிகமான ஃபேன்ஸ் கிளப்பே இவருக்கு இருக்கிறது. நாங்கள் நடைப்பயணத்துல போறப்பெல்லாம் வந்து இவரை சந்திக்கணும்னு இரு நீங்க ஒரு திரைப்படத்துல மூலமா ஒரு ஒரு நடிகரா இல்லாம ஒரு எந்த இதுக்கு முன்னாடி இவருடைய முகமே தெரியாம ஒரு அரசியல்வாதிக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலயும் இவ்வளவு ஒரு ஈர்ப்பு உருவாகிறதுங்கிறது இவரை தவிர வேற யாருக்குமே கிடையாது. இப்போ ஆளுங்கட்சியில இருக்கிறப்ப எல்லா நிகழ்ச்சிகளுமே சொல்றேன், கட்சி எந்தெந்த கட்சி ஆளுங்கட்சியில இருக்குதோ அவங்க எல்லா நிகழ்ச்சிகளும் நடத்துறப்ப நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே கொண்டாந்து இறக்கிடுறாங்க.
அந்த வெயில்ல தாங்கணும் அப்படின்னா எனக்கு இவ்வளவு கொடுத்தாதான் வருவேங்கிறாங்க. நீங்க மேல்மட்ட தலைவர்கள் யாரோ வரப்போ, இப்போ ஸ்டாலின் வராரு, உள்ளூர்ல நாளைக்கு ஒரு மந்திரி கூட்டம் நடத்துறாரு அப்படின்னா நாளைக்கு
சார் அதுதான் இப்போ அவங்க ஸோ மக்களே அதை தான் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு இப்போ நீங்களே சொல்லும் பொழுது அதை திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கூட்டம் வரும்போது அவங்களே கேட்குறாங்க அப்படின்ற பொழுது எஸ் அதான் பாஜகவுக்கு வர்றது மட்டும் அண்ணாமலை அவர்களுக்காக வர்றதுன்னு சொல்றதா வினோதமா இருக்குன்னு கேட்குறேன்.
மக்களை மைண்ட் செட் பண்ணிட்டாங்க சார். நான் அதை தான் நான் சொல்ல வரேன். வரல இல்ல, நீங்க அது எனக்கே வினோதமா தான் இருக்குது. நான் உங்களுக்கு நீங்க கேட்கறதுனால இல்ல, களத்துல இருக்கிறது பாக்குற எங்களுக்கு வினோதமா தான் இருக்குது. நீங்க இந்த கட்சியில எந்த நிகழ்ச்சி வச்சாலும் கட்சியோட நிர்வாகிகள் வராங்க. நீங்க திமுக எல்லாம் வந்தா எல்லா ஒரு இரநூறு பேர் இருப்போம், பிரியாணி வாங்கி கொடுங்க. நீங்க இந்த கட்சியெல்லாம் வராங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க கை காசுல டீ குடிச்சிட்டு போயிடுறாங்கிற மாதிரி நீங்க இந்த கட்சியில இவருமே சரி, தலைவர் வந்து பணம் கொடுத்து கூட்டக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. ஒரு மாவட்ட தலைவர் இதையும் மீறி காசு கொடுத்து கொடுத்து கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாருன்னு அவர் ப பதவியில இருந்தே எடுத்துட்டாரு. மாவட்ட தலைவர் பதவியில இருந்தே அவர் கேட்கறது எனக்கு கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியணும், எவ்வளோ பேர் நம்மளை ஈர்த்து வராங்கன்னு தெரியணும், வரத்துக்கு வேணா வாகனங்கள் வேணா ஏற்பாடு பண்ணி கொடுங்க, நாளைக்கு அதுலேயும் நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா தண்ணி பாட்டில் வேனில் வைக்க அந்த மாதிரி வேணா பண்ணுங்களே தவிர பணம் கொடுத்து கூப்பிடாதீங்கிறது அவரோட ஸ்ட்ரிக்டான கண்டிஷன். நீங்கள் எங் நாங்கள் நடைப்பயணம் போகிறோம்ல சார், சார் நான் உண்மையில சொல்கிறேன், ஸ்டாலின் அவர்கள் நான் நமக்கு நாமே திட்டத்தில் நடைப்பயணம் போன சூழ்நிலையில நான் அவர் பின்னாடிலாம் போயிருக்கிறேன். நீங்கள் அங்கெல்லாம் வந்து அவர் கட்சிக்காரன் தான் கட்சிக்காரவங்க வரக்கூடாது, அவர் கலர் செட்டப் போட்ட ஆரம்பிச்சாரு, அவர் வந்து மக்களோட மக்களாக நான் இறங்கி பழக ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி மார்க்கெட்டுகளில் போய் இது பண்ணுவார். அவர் இந்த பக்கத்துல இருந்து நடந்து போறாருன்னா அங்கிட்டு ஒரு நாலு லேடிஸ் பிளாட்ஃபார்ம்ல நிக்கிறாங்கன்னா இவர் இங்க இருந்து கிராஸ் ஆகி அங்க போவாரு. அவங்க அங்கேயே தான் நிற்பாங்க. இவர் வணக்கம் வைக்கிறாங்கன்னு அவங்க வணக்கம் வைப்பாங்க, திரும்பி அடுத்தது இந்த கிராஸ் பிளாட்ஃபார்முக்கு வருவார். இங்கே வந்து இவரை சுத்தி பக்கத்துல வந்து நெருக்கமாகி இவர்கிட்ட போட்டோ எடுக்கணும், இவர்கிட்ட பேசணும், ஏதாவது மனு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சிங்கிறதே வந்து மக்கள்கிட்ட அந்த ஒரு ஈர்ப்பு இருக்குதுங்கிறத தான் நான் சொல்றேன். பணம் கொடுத்து இது வரவே வராது. நீங்க பணம் கொடுத்து இந்த ஈர்ப்புங்கிறது கண்டிப்பா ஏற்படுத்த முடியாது.
இப்ப நீங்க ஏற்கனவே கோடிட்டு காட்டியிருந்தீங்க, கொங்கு மண்டலத்துல இப்ப அமோக வரவேற்பு இருக்கு, திருப்பூர்ல கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சாயிரம் பேர் பங்கேற்றாங்கன்னு சொல்லி I S உடைய ரிப்போர்ட்டு அப்படின்னு சொல்றீங்க. இப்ப இந்த கொங்கு மண்டலத்துல இப்போ இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதிமுக திமுக இந்த இரண்டு ஒரு ஜாம்பவான்களே வந்து இப்ப தேர்தலில் போட்டியிடும் பொழுது அது இரண்டையும் தாண்டி நீங்கள் வந்து அங்க ஆதிக்கம் செலுத்த முடியும் அப்படின்னு நம்புறீங்களா?
யார் அந்த ரெண்டு ஜாம்பவான்?
திமுக அதிமுக.
இல்ல அவருங்க எனக்கு வந்து புரியல. ஆக்சுவலா வந்து திமுகவுக்கு வந்து கொங்கு பெட்ல எல்லாம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் கிடையாது. அவங்க அவங்க திரும்பி இந்த தடவை ஆட்சியை இல்ல சார், நான் அதாவது அதிமுகவை விட அதிமுகவுக்கு அதிகமாக தான் இருக்குது கொங்கு பெல்ட்ல.
அதிமுக இருக்குங்கிறத ஒத்துக்கிறீங்களா?
எதனால அப்படின்னா ச எடப்பாடி அவர்கள் அந்த சமுதாயத்தை சார்ந்தவருங்கிறதுனால சசிகலா அம்மையார் அவருக்கு முதலமைச்சர் கொடுத்தது கணக்கே அதுதான். அவங்க இருக்கிறதுனால சவுத்த கட்சியோட பொதுச் செயலாளர் அவங்க இருக்கிறதுனால சவுத் பெல்ட் அவங்க பா பார்த்துக்குவாங்க. இவரை முதலமைச்சர் ஆக்குனா இந்த சைடும் நமக்கு ஆதரவு பெருகுங்கிற கணக்கில் தான் அவங்க போட்டாங்க. அதனால அதிமுகவுக்கு அந்த கொங்கு பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஓட் பேங்க் இருக்குது. பட் டிஎம்கேவுக்கு கா அவங்களுக்கு அங்கே கிடையாது. நீங்கள் அதனால தான் அவங்க முழுசாக செந்தில் பாலாஜியவே நம்பி கரூரையும் நீயே பாரு, கோயம்புத்தூரையும் நீயே பாரு, நாமக்கல்லையும் நீயே பாரு, ஈரோடையும் நீயே பாருன்னு சொல்லி ஒரே ஆளை நம்பி இருந்தது காரணம்ங்கிறது அவங்களுக்கு பெருசாக அங்கே ஒன்றும் ஆக்டிவிட்டி கிடையாது. நீங்கள் இவங்களோடைய நீங்கள் கம்பேர் பண்ணுற எனக்கு டிஎம்கே வந்து அங்கே ஒன்றும் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியல.
தலைவருடைய சமுதாயமும் உங்க சமுதாயத்தை சேர்ந்து வர்றதுனால எப்பயுமே வந்து இளைஞர்களுடைய ஈர்ப்புங்கிறது ஒரு டிசைடிங் ஃபேக்டராக அமையும். இன்னொன்று, இவர் பூர்வீகமாக அதே ஊரில் இருக்கார், கொஞ்சம் எளிமையாக நான் ஏற்கனவே நிறைய பேர்கிட்ட நல்ல ஒரு பழக்க வழக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில கண்டிப்பாக வந்து அதிமுகவை விட பிஜேபிக்கு கொங்கு பெல்ட்டில் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான சப்போர்ட் கிரியேட் ஆகும் எம்பி எலெக்ஷனில். டிஎம்கேக்கு அந்த அளவுக்குலாம் நீங்கள் அங்கிட்டலாம் எதிர்பார்க்காதீங்க. அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக அவங்க இந்த பெரும்பான்மையாக ஆட்சி அமைச்சு கட்சியில் ஆட்சி அமைச்சதே வந்து டெல்டா பெல்ட்னால தான். இல்லைன்னா அவங்களுக்கு கொங்கு பெல்ட்டெல்லாம் நம்பியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு எங்கேயுமே ஆட்சியே வந்திருக்காது.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.